சிவமகா வாலை சித்தனை தவிர வேறு எவருக்கும் அறிய இயலாது மானிட பதர்களே என்று அறிவித்து, அது ஒரு நிர்வாக காரியதரிசியாக இருந்தபொழுதும் சரணாகதி கொண்ட சீடனாக இருந்த பொழுதும் அகத்தியன் நாவிலிருந்து அருள் ஆற்றலாய் வாழ்த்துதலை பெற்ற பின்பும் யாம் உரைக்கின்றோம், சிவமகா வாலை சித்தனை தவிர இங்கு வேறு எவருக்கும் நூல்தனை ஆராய அனுமதி அல்ல என்று அறிவித்து, அவன் தனக்குள் அவனை வைத்திருப்பானாயின் அவனை இங்கிருந்து அகற்றி விடுவோம். வாலை சித்தன் அவன் அகன்ற பின்பு அவனை அருகில் அழைத்து அமுதமாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை உள் கொடுப்போம் என்பதை அறிவிக்கின்றோம். அதனால் எவரும் நூல்தனை ஆராய வேண்டாம். நூலது அது வளர்ந்து நிற்கின்றது. எவரெவருக்கு நூல் என்பது வளர்ந்து கொண்டிருக்கின்றது என்பதை எல்லாம் வாலை சித்தன் யாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு இருக்கையில் மானிட பதர்களாய் ஒரு நூலது என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்பதை ஆராய்கின்ற தகுதி இங்கு எவருக்கும் இல்லை என்பதை அறிவிக்கின்றோம். மீண்டும் மீண்டும் எச்சரிக்கின்றோம் ஒவ்வொரு சீடனையும். ஆதிகைலாய சிவசூட்சும நூல் என்பது யுகமாற்றம் அதற்காக வழங்கப்பட்ட அருள் பொக்கிஷ கொடை. இதை வைத்து சிவமகா வாலை சித்தனின் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற அற்புத ஆயுதமாய் செங்கோலாய் கையில் யாம் ஏந்தி நிற்க, ஏந்தி நின்ற இவ் ஆதிகைலாய சிவசூட்சம நாடியின் மூலமாக நடமாடுகின்ற மாந்தர்கள் மனதில் இருக்கின்ற நரக கலிதனை யாம் வேறறுத்து அவர்களுக்குள் நல் புண்ணிய நிலைகளை உட்புகுத்தி அவர்களை புண்ணிய மாந்தர்களாக யுகமதை புண்ணியமாக புண்ணிய யுகமாக யுகமழியா யுகமாற்றமதை மேற்கொள்கின்ற அரும் சபையில் யாம் அமர்ந்திருக்க, இங்கிருக்கின்ற நபர்கள் நூல்தனை ஆராய்வதா, ஒரு நூல்தாங்கிய சீடனை ஆராய்வதா என்று சீற்றங்கொண்ட கணங்களெல்லாம் சீறி எழுந்து ஆசி உரைக்க வந்த அந்நிலைதனை யாம் உணர்ந்து சிவமகா வாலை சித்தனாய் அனைத்து தேவ சித்த கணங்களையும் உள்ளுக்குள் அடக்கி யாம் அருள் ஆசிகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம். சிவசபைதனிலே ஆதிகைலாய சிவசூட்சம நூலில் அமர்ந்து நல் ஆசிகளை வழங்கி சிவமகா வாலை சித்தனாய் வாழும் குருவாய் எம்பின்பமாய் நீரில்லை யாமே நீரென்று அறிவித்து சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் வாலை சித்தன் நல்ல ஆசிகளை வழங்கி ஆதிகைலாய சிவசூட்சம நூலை அருள் காவலிட்டு வார்த்தெடுத்து கொண்டிருக்கின்ற அகத்தியனுக்கும் சிவத்திற்கும் எம் அருமுகனுக்கும் ஆதி இறை மங்கள நந்தியெல்லாம் சூழ்ந்து நிற்க, தேவ சித்த கணங்களாய் ஆஞ்சநேய கணங்கள் ஒவ்வொரு நூல்தனையும் காத்து நிற்க, அவ்வாறு காத்து நின்று ஒரு நூல்தனை பாதுகாக்கின்ற அக்கணங்களுக்கும் தேவர்களுக்கும் சித்தர்களுக்கும் யாம் வாலை சித்தன் நல் ஆசிகளை வழங்கி ஆதி கைலாய சிவசூட்சம நூல்தனை பெற்ற சீடர்கள் யாவருக்கும் நல் ஆசிகளை வழங்கி, நூல்தனை பெறவிருக்கின்ற சீடர்களுக்கும் நூல்தனை காட்சியாக பண்ணாக எழுத்து வடிவமாக உரைநடையாக பெற்று கொண்டிருக்கின்ற சீடர்கள் யாவருக்கும் நல் ஆசிகளை வழங்கி, இவ்வதிகாலை வேளைதனிலே அனைத்து சிவசபை சீடர்களுக்கும் யாம் சிவமகா வாலை சித்தன் உயர் நல் ஆசிகளை வழங்கி அகமகிழ்வோடு ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனிலே ஆழ்ந்திருக்கின்றோம். ஓம் அகதிஷாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.